ஹலோ வீவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். ஏன்னா மகர ராசி நேயர்களுக்கு கடந்த வாரம் நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக ரொம்பவே முடக்க நிலையை சந்தித்து இருப்பாங்க. தொழிலில் முழுமையான கவனத்தை செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மன சங்கடம் ஏற்படக்கூடிய பல விஷயங்களானது குடும்பங்கள்ல நடந்திருக்கலாங்க. குறிப்பாக பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக மருத்துவ செலவுகளையும் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சந்தித்து இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனை தான் மகர ராசி நேயர்கள் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்துமே வரப்போகின்ற வாரத்திலாவது முடிவுக்கு வரக்கூடுமா? ஏதாவது மாற்றங்களானது ஏற்படுமா? வரப்போகின்ற வாரத்துல நீங்க எப்படி நடந்து கொண்டால் பிரச்சனைகள் வராம சுமூகமான வாரமாக மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 22/4/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 27/4/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏப்ரல் மாதத்துல 4வது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு மேசராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டுல இருக்காரு. 23ஆம் தேதி மீனத்திற்கு பாத்தீங்கன்னா வரப்போகிறார். புதன் வக்ரகதியில மீன ராசியில பயணம் செய்ய போகிறார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீனத்திலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார். வருகின்ற 24ஆம் தேதி மேசத்திற்கு செல்ல போகிறார். மற்றபடிக்கு தாங்க எப்போதும் போல கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப் போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க, எப்படி நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, அதாவது சனியை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ செலவுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாம கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டுவிடும். ஃபர்ஸ்ட் வருமானம் வந்த உடனேயே நம்முடைய அன்றாட செலவுக்கு பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்தும் வைத்து விட வேண்டுங்க. அதற்கு பதிலாக நம்ம ஆசைப்பட்ட பொருள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு அதன் பிறகு அத்தியாவசிய செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலைக்கு போயிடாதீங்க.
ஸோ பண விஷயங்கள்ல கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க, அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் கொஞ்சம் சிரமமானது இருக்க கொடுங்க. ஸோ நீங்க எளிமையாக இந்த பணம் வந்துடும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட பணமே உங்களுடைய கைக்கு வருவதிலேயே கொஞ்சம் சிரமம் இருக்கும் என்பதால முழுக்க முழுக்க பண விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்டாதீங்க. பெற்றோருடைய உடல் நிலையில பாதிப்பு உண்டாகலாங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா அவங்கள நீங்க மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உருவாகலாம். எதிர்பார்த்த இடங்கள்ல உதவி கிடைக்க ரொம்பவே காலதாமதமானது ஆகலாங்க. இதன் மூலமாக கொஞ்சம் மன சங்கடத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல அதிகமாக கவனம் செலுத்திடுவாங்க. அதுலயும் அவங்க ஆல்ரெடி ஏதாவது பேஷண்டா இருந்தாங்கன்னா, ஏதாவது டேப்லெட் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க சரிவர சாப்பிட்றாங்களா, அவங்க சரிவர உணவு சாப்பிட்றாங்களா, அவங்களுடைய உடல் நிலைக்கு ஏற்ப சாப்பிட்றாங்களா, இல்லைன்னா அவங்க ஆசைப்பட்ட பொருட்களை சாப்பிட்றாங்களா அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் கவனிப்பதன் மூலமாக அவங்க ஆரோக்கிய ரீதியாக ஏற்படக்கூடிய சில சிரமங்களை பார்த்தீங்கன்னா நீங்க தவிர்த்து கொள்ளலாங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது தொழில ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. வியாபாரத்துல வில்லங்கமானது தோன்றி பின்னர் மறையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும் என்பதால வியாபார விஷயத்துல அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. எந்தவித விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செய்யுங்க. கடந்த வாரமே வியாபாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு வில்லங்கத்தை பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சந்தித்து இருந்தீங்க. நீங்க ஈஸியா எல்லாமே நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு அசால்ட்டா செஞ்ச விஷயங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தி தொழிலையே பார்த்தீங்கன்னா முடக்கி இருக்குங்க. அதன் பிறகு நீங்களே ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டிருப்பீங்க. அந்த நாள் இன்னுமே நம்ம கொஞ்சம் கவனத்தோடு செஞ்சிருக்கலாமே, இன்னுமே சில எஃபர்ட்டை போட்டிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு எல்லாம் நீங்கள் ரொம்பவே யோசிச்சு இருப்பீங்க. ஸோ இனி வருகின்ற நாட்கள் அந்த மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா செய்யாதீங்க, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. அதே போலதாங்க செவ்வாய் 2 மற்றும் 3ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக மகர ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. புதிய வீடு கட்டி குடி போகக்கூடிய யோகமும் இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே மகர ராசி நேயர்கள் வீடு கட்டலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க, தொடர்ந்து தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. அதே போல நம்ம வீடு மாற்றலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுலயும் தடங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்கு. இப்படி எந்த விஷயம் செய்தாலுமே தடங்களானது வந்து கொண்டே இருக்கு இல்லையா? இந்த ஒரு நிலைதான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சகோதரருக்கு பண உதவியையும் செய்து வைப்பீர்கள். புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. நியாயமான விஷயமாக இருந்தாலுமே நண்பர்களிடம் விவாதம் செய்ய வேண்டாங்க. ஏன்னா இது பாத்தீங்கன்னா உறவுக்குள்ள நமக்கு விரிசலை உண்டு பண்ணிடும். குரு 4ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்க உத்தியோகத்துல விரும்பாத இடத்துக்கு மாறுதலானது உண்டாகும். தொழில அதிக முதலீடு செய்ய வேண்டியதாய் வரும். சுக்கிரன் 3 மற்றும் 4ஆம் இடத்துல இருக்காரு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கானது அதிகரிக்குங்க. கலைத்துறையினர் புதிய சாதனையை படைக்கக்கூடிய வகையில உங்களுடைய திறமைகளானது வெளிப்படுங்க.
சனி 2ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பயணத்தை சென்று வருவீர்கள். மனதிற்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியையும் புது தன்னம்பிக்கையும் கொடுக்குங்க. ராகு 3ஆம் வீட்டுல இருக்காரு. பங்கு சந்தை வியாபாரத்துல எதிர்பாராத விதமாக பணமானது கைக்கு வந்து சேருங்க. ஆனாலுமே கையில பணம் தங்குவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். சேமிப்பை அதிகரிக்க சிறப்பாக திட்டமிட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா நீங்க சேமிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனையானது வந்து கொண்டே இருக்குங்க. ஸோ இந்த நேர காலத்துல தான் நீங்க பார்த்தீங்கன்னா சில சரியான திட்டமிடலை பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வரணுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சங்கடங்களை பார்த்தீங்கன்னா நீங்க அனுபவிக்கலாம் என்பதையும் மனதில் பார்த்தீங்கன்னா வைத்துக்கோங்க. அதே போலதாங்க கேது 9ஆம் இடத்துல இருக்காரு. தெய்வ திருப்பணிகளில் ஈடுபடுவீர்கள். புதிய சொத்து வாங்குவதில் முனைப்பு காட்டுவீர்கள். வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மொத்தத்தில் மகர ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற இந்த வாரமும் ஒரு விதமான கலவையான பலன்களை தான் பார்த்தீங்கன்னா சந்திக்க போறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா பண விஷயத்துல அஜாக்கிரதை காக்க வேண்டாங்க. அதே போல ஆன்மீக பயணம் சென்று வாருங்க. இது உங்களுடைய மனதிற்கு ஒரு விதமான நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மகர ராசி நேயர்களுக்கு கடந்த சில வாரங்களாகவே, கடந்த சில வாரம்னு சொல்லியிருக்க கூடாதுங்க, கடந்த சில வருடங்களாகவே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. காரணம் என்னன்னா ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனி நடந்துட்டு இருக்குங்க. ஸோ தொடர்ந்து ஆரோக்கிய ரீதியாக, அது குறிப்பிட்டு சொல்லணும்னா பாதம் தொடர்பான சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் அனுபவிச்சுட்டு தாங்க இருக்கீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதன் மூலமாக லாபம் பார்க்கணும் அப்படின்னு நீங்களும் தொடர்ந்து ஏதாவது ஒரு முயற்சியை செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளிலுமே தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில தடங்கலானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. சரி, இப்போதுதான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஒரு படி ஏறினா கூட 2 படி மீண்டும் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வர வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறதுங்க. ஸோ இப்படிப்பட்ட நிறைய பிரச்சனைகளானது மகர ராசி நேயர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லோருக்காகவும் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதை புரிந்துக்காம நீ என்ன செஞ்ச அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகளானது வந்து கொண்டு தாங்க இருக்கிறது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மன உளைச்சலை தருது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இதன் விளைவாக கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சில தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளையும் விட்டுறீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய அந்த சண்டை போடக்கூடிய நபருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பிரிவினையை ஏற்படுத்துதுங்க. ஸோ இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையானது உங்களை சூழ்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையும் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மிக விரைவிலேயே இதெல்லாம் மாறி நாங்கள் சந்தோஷமா குடும்பத்திலையும் சரி தொழில் சார்ந்த வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்கள் சனீஸ்வர பகவானுடைய கோவிலுக்கு போங்க. சிவனுடைய கோவிலுக்கு போயிட்டு சனிக்கிழமை தோறும் மாலை நேரம் சரியாக 6 மணி அளவில் நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி வைங்க. அதாவது எள் தீபத்தை வாங்கிட்டு போய் அங்கே 2 எள் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தன்னால் குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற நாட்கள் இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. அதாவது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.